ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பன்னெண்டாம் வகுப்பு அரசியல் அறிவியல் பார்க்குறோம். பிரதமர் அரசமைப்பு பிரதமரின் தலைமையிலான அமைச்சரவை குழுவிடம் நிர்வாக பொறுப்பை தந்துள்ளது. நாட்டில் வந்து கொள்கைகளை உருவாக்கவும் முக்கிய முடிவுகளை எடுக்கவும் அவற்றை அமல்படுத்தவும் அரசமைப்பு மற்றும் சட்டங்களின் மூலம் ஒரு குழுவிற்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய மத்திய அரசில் இரு முக்கியமான உறுப்புகள் உள்ளன. ஒன்றிய சட்டமன்றம் அல்லது ஒன்றிய நாடாளுமன்றம், ஒன்றிய ஆட்சித்துறை. பிரிட்டிஷ் நாடாளுமன்ற ஆட்சி முறை, அதாவது பிரதமரை வந்து அரசாங்கத்தின் தலைவராக கொண்டுள்ள முறை. அரசாங்கத்தின் தலைவர் யாரு? பிரதமர். அரசின் தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர். பிரதமரை அரசாங்கத்தின் தலைவராக கொண்டுள்ள முறையை இந்திய அரசமைப்பு ஏற்றுக்கொண்டுள்ளது. பிரதமர் வந்து அமைச்சரவையில் சமமானவர்களில் முதன்மையானவராக திகழ்கிறார். நியமனம். பிரதமரின் தேர்வு மற்றும் நியமன பற்றி குறிப்புகள் எதுவும் அரசமைப்பில் இல்லை. அரசமைப்பின் எழுபத்தி அஞ்சாவது உறுப்பு பிரதமரை குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் செய்வதாக கூறுகிறது. ஆனால் பிரதமரை தன்னிச்சையாக குடியரசுத் தலைவர் தேர்வு செய்ய இயலாது. மக்களவையில் பெரும்பான்மையுள்ள கட்சி அல்லது கூட்டணி அல்லது கட்சிகளின் கூட்டணியின் தலைவரையே பிரதமராக குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார். எந்த ஒரு கட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் பெரும்பான்மை ஆதரவை திரட்டக்கூடியவர் கூடியவர் என குடியரசுத் தலைவரால் கருதப்படுகின்ற ஒருவரை பிரதமராக நியமனம் செய்வார். பிரதமருக்கென குறிப்பிட்ட பதவிக்காலம் எதுவும் இல்லை. பெரும்பான்மை கொண்ட கட்சி அல்லது கட்சிகளின் தலைவராக இருக்கும் வரையில் அவரே பிரதமராக தொடர்வார். பணிகள். பிரதமரின் முதன்மையானதும் முக்கியமானதுமான பொறுப்பு அவரது அமைச்சரவையின் உறுப்பினர்கள் பட்டியலை தயாரிப்பதே. அவர் அந்த பட்டியலுடன் குடியரசுத் தலைவரை சந்தித்து ஒப்புதல் பெற்றவுடன் அமைச்சரவை அமைக்கப்படுகிறது. மிக முக்கியமான அமைச்சர்கள் கேபினெட் அந்தஸ்து கொண்ட அமைச்சராக அறிவிக்கப்படுகிறார் அறிவிக்கப்படுகிறார்கள். பிரதமர் விரும்பினால் ஒரு அமைச்சரை துணை பிரதமர் என அறிவிக்க முடியும். பிரதமரின் ஆலோசனைப்படி குடியரசுத் தலைவர் அமைச்சர்களுக்குரிய துறைகளை வந்து ஒதுக்குவார். பிரதமர் எந்த துறை அல்லது துறைகளையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடியும். அவ்வப்போது அமைச்சர்களின் பொறுப்புகளை மாற்றியமைக்க குடியரசுத் தலைவருக்கு பிரதமர் ஆலோசனை வழங்கலாம். அதுபோன்று ஒரு துறையை இரண்டாகவோ மூன்றாகவோ பிரிக்கலாம் அல்லது இரண்டு மூன்று துறைகளை ஒரே துறையாகவும் இணைக்கலாம். இந்த மாதிரி அதிகாரம் பிரதமர்களுக்கு பிரதமருக்கு இருக்கு. வேற ஏதாவது டாபிக்ஸ் போனால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு டாபிக்ஸாக நான் வந்து கவர் பண்ணிகிட்டே வரேன். என்னுடைய லைவ் வீடியோ எல்லாம் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மக்களவையின் பெரும்பான்மை கொண்ட கட்சியின் தலைவராக அவர் உள்ளார்.
மற்ற அமைச்சர்களை தேர்வு செய்ய குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்யவும், எந்த ஒரு அமைச்சரையும் பதவி நீக்கம் செய்யவும் பரிந்துரைக்கவும், பதவி விலகுமாறு கட்டளையிடவும் பிரதமருக்கு அதிகாரம் உள்ளது. அமைச்சர்களுக்கு பொறுப்புகளை ஒதுக்கீடு செய்வது பிரதமரின் பொறுப்பாகும். அதே போன்று எந்த அமைச்சரையும் ஒரு துறையிலிருந்து வேறொரு துறைக்கு மாற்றவும் அவருக்கு உரிமை உள்ளது. அமைச்சரவையின் தலைவரே பிரதமர். அதன் கூட்டங்களை கூட்டவும் தலைமையேற்று வழி நடத்தவும் பல குழுக்களின் தலைவரும் பிரதமரே ஆவார். அரசின் கொள்கை முடிவுகளை ஒருங்கிணைத்து அனைத்து துறைகளின் நடவடிக்கைகளையும் மேற்பார்வையிடுகிறார். ஒரு அமைச்சர் தாமாகவே பதவி விலகிவிட்டால் ஒரு அமைச்சர் பதவி காலியிடமாகிறது. ஆனால் ஒரு பிரதமர் பதவி விலகினாலோ அல்லது இறந்து விட்டாலோ அவரது அமைச்சரவையே இல்லாமல் போய்விடுகிறது. இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப பிரதமர் வந்து பதவி விலகினால் மொத்த அமைச்சரவை வந்து பதவி விலக பதவி விலக நேரிடும் நேரிடும். அமைச்சர்களுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் இடையில் தொடர்பு பாலமாக இருப்பவர் பிரதமரே. அதே போன்று நாடாளுமன்றத்திற்கும் அமைச்சர்களுக்கும் இடையில் பாலமாக இருப்பவரும் பிரதமர் அமைச்சர் தான். அரசின் வெளிநாட்டு விவகாரங்களை வெளியிடும் முக்கிய நபராகவும் அவர் உள்ளார். பிரதமரின் அலுவலகம் நடைமுறையில் அரசின் தலைவராகவும் உண்மையான நிர்வாக தலைவராகவும் இருக்கின்றபடியால் நாட்டில் அரசியல் நிர்வாக அரங்கில் பிரதமர் மிக முக்கியமான பங்கு வகித்து வருகிறார். அவரது பொறுப்புகளை நிறைவேற்றும் பொருட்டு பிரதமருக்கு உதவியாக பிரதமர் அலுவலகம் உள்ளது. இந்திய அரசின் உச்சக்கட்ட முடிவுகளை வடிவமைக்கும் நிலையில் உள்ள பிரதமர் அலுவலகம் அரசமைப்பால் குறிப்பிடப்படாத ஒரு அதிகார மையமாக திகழ்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரை இது பிரதமரின் செயலகம் என்று அழைக்கப்பட்டு வந்தது. அரசியல் ரீதியாக பிரதமரும் பிரதமர் அலுவலகத்தின் பல்வேறு பணிகள் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. அரசாங்கத்தின் தலைவர் என்ற நிலையில் உள்ள பிரதமருக்கு அரசாங்கத்தின் தலைவர் பிரதமர், அரசின் தலைவர் வந்து குடியரசுத் தலைவர். இந்த டிஃபரன்ஸ் பாத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நிதி ஆயோக் மற்றும் தேசிய வளர்ச்சிக்குழு போன்றவற்றிற்கு தேவையான உதவிகளை வந்து செய்வது, இதெல்லாம் பிரதமர் அலுவலகத்தின் பல்வேறு பணிகள் கொடுத்துருக்காங்க. பிரதமரின் அலுவலர்களுக்கு விதிகளின்படி நடவடிக்கை மேற்கொள்வது, குறிப்பிட்ட விதிகளின்படி பிரதமருக்கு அனுப்பப்படும் விவகாரங்களை பற்றி ஆய்ந்து அறிவ ஆராய்ந்தறிவதற்கு பிரதமருக்கு உதவுவது. நெக்ஸ்ட், குடியரசுத் தலைவர், துணை அலுவல ஆளுநர்கள், அயல்நாட்டு தூதர்கள் போன்றவர்களுடன் இணக்கமான உறவுகளுக்காக பிரதமருக்கா பிரதமருக்கு உதவுவது. பிரதமரின் சிந்தனை ஊற்றாக செயல்படுவது. பிற துறைகளுக்கும் அமைச்சகங்களுக்கும் ஒதுக்கப்படாத அனைத்து விவரங்களையும் கையாள்வது. அமைச்சரவை தொடர்பான விவகாரங்களை பிரதமர் அலுவ அலுவலகம் ஈடுபடுவதில்லை. அமைச்சரவை தொடர்பான விவக விவரங்களை அமைச்சரவை செயலகம் நேரடியாக கையாள்கிறது. ஆனால் அந்த அமைச்சரவை செயலகமும் பிரதமரின் வழிகாட்டுதலின்படி செயல்படுகிறது.
மத்திய அமைச்சர்கள் குழு அரசமைப்பு எழுபத்தி நாலாவது உறுப்பின்படி குடியரசுத் தலைவருக்கு உதவவும் ஆலோசனை வழங்கவும் பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு அமைச்சர்கள் குழு இருக்கும். என்று அப்ப பிரதமருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் இடையிலான உறவுகள் பத்தி சொல்வது என்ன? எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தி எட்டு ஆர்டிகல். நான் வந்து ஏற்கனவே கேட்ட கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருக்கேன் கிளியரா. ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல மறக்காம நீங்க சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். அமைச்சர்கள் எப்படி பிரிக்கிறாங்க? கேபினெட் அமைச்சர்கள், அமைச்சர்கள், துணை அமைச்சர்களாக பிரிக்கிறாங்க. குடியரசுத் தலைவருக்கும் பிரதமருக்கும் இடையிலான உறவுகள் பத்தி சொல்ற விதிகள் என்ன? எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தி எட்டு. அமைச்சர்கள் குழுவின் நியமனம். அரசமைப்பு எழுபத்தஞ்சாவது உறுப்பின்படி குடியரசுத் தலைவரால் பிரதமர் நியமிக்கப்படுகிறார். பிரதமரின் ஆலோசனையின் பேரில் மற்ற அமைச்சர்களையும் குடியரசுத் தலைவர் நியமிக்க நியமிக்கின்றார். குடியரசுத் தலைவரின் விருப்பம் உள்ளவரே அமைச்சர்கள் பதவியில் இருப்பர். அமைச்சர்கள் நியமனம் என்று கூறப்பட்டாலும் நடைமுறையில் அவர்கள் பிரதமராலேயே தேர்வு செய்யப்படுகின்றனர். பிரதமரால் பரிந்துரைக்கப்படாத யாரையும் குடியரசுத் தலைவர் அமைச்சராக நியமனம் செய்ய முடியாது. நிழல் அமைச்சரவைனா என்ன? இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சிகள் ஒவ்வொரு துறையிலும் உள்ள விவகாரங்களை பற்றி ஆராய தமது உறுப்பினர்களை கொண்ட ஒரு குழுவை அமைக்கிறது. இதன் மூலம் எதிர்க்கட்சிகள் அரசு தொடர்பான பிரச்சனைகளை தெளிவாக அறிந்து கொள்ளவும் அரசின் விழிப்பாக இருக்க செய்யவும் முடிகிறது. இது நிழல் அமைச்சரவை என்று அழைக்கப்படுகிறது. அமைச்சர்களின் தனிப்பட்ட மற்றும் கூட்டு பொறுப்பு. இந்திய அரசமைப்படி அமைச்சர்கள் தனியாகவும் கூட்டாகவும் மக்களவைக்கு பொறுப்பானவர்கள். கிளியரா பாத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு? மக்களவைக்கு பொறுப்பானவர்கள். அரசின் நடவடிக்கைகளுக்கு அமைச்சரவையின் அனைத்து அமைச்சர்களும் கூட்டாக மக்களவைக்கு பொறுப்பானவர்கள் ஆகின்றனர். குடும்ப அமைச்சரவை என்றால் என்ன? இது ஒரு முறைசாரா குழு எனினும் உண்மையான அதிகார மையமாகும். ஒன்றிய அதாவது மத்திய அமைச்சர்கள் குழு அமைச்சரவையின் ஓர் உட்குழுவாக இது இருக்கிறது. பிரதமர் தலைமையிலான ஒன்றாக கூடி அம் அம்முடிவுகளை எடுக்கிறார்கள். அவற்றை அமைச்சர்கள் குழுவின் ஆலோசனைக்காக ஆலோசனைகளாக குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனைகள் வந்து வழங்குகிறார்கள்.
வேற ஏதாவது டாபிக்ஸ் வேணா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அமைச்சர்கள் குழுவின் செயல்பாடுகள் கொடுத்துருக்காங்க. அமைச்சரவை குழு தான் உயர்ந்தபட்ச முடிவுகளை எடுப்பதற்கான, இதில் வந்து கேபினெட் அமைச்சர்கள் முக்கியமாக இருப்பாங்க. இது வந்து அனைத்து முக்கியமான சட்ட, நிதி மற்றும் வெளியுறவு விவகாரங்களையும் கையாளுகிறது. அரசமைப்பு ரீதியான அனைத்து நியமனங்களையும் மூத்த செயலக நிர்வாகிகளையும் இது கட்டுப்படுத்துகிறது. நாடாளுமன்றம் நடைபெறாத போது அவசர சட்டங்களை பிறப்பிக்க குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்கிறது. இது விசாரணை குழுக்களை நியமிக்கிறது மற்றும் துறைகளுக்கு இடையிலான சிக்கல்களை தீர்த்து வைக்கிறது. நெருக்கடி நிலையை பிரகடனம் செய்வதற்கும் மக்களவையை கலைத்து விடவும் நாடாளுமன்ற கூட்டங்களை முடித்து வைக்க அல்லது ஒத்தி வைக்குமாறு குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்யவும் அதிகாரம் கொண்டுள்ளது. பரிந்துரை தான் செய்வாங்க அமைச்சரவை குழு செயலர். வேற ஏதாவது டாபிக்ஸ் வேணா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஆட்சித்துறை பார்க்குறோம். இந்திய அரசமைப்பின் ஆறாவது பகுதியில் நூற்றி ஐம்பத்தி மூணு முதல் நூற்றி அறுபத்தி ஏழு வரையிலான உறுப்புகள் மாநில நிர்வாகத்தை குறிப்பிடுகின்றன. மத்திய அரசில் காணப்படும் நாடாளுமன்ற நிர்வாக முறையே மாநிலத்திலும் உள்ளது. மாநில நிர்வாகமும் ஆளுநர் மற்றும் அப்ப அரசாங்கத்தின் தலைவர் யார் இருப்பா? முதலமைச்சர். ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் தலைவராக கொண்ட அமைச்சர்கள் குழு ஆகியவற்றை கொண்டது. மத்திய குடியரசுத் தலைவரை போன்று மாநிலத்திலும் ஆளுநரே நிர்வாகத்தின் தலைவராக உள்ளார். அனைத்து மாநிலங்களும் இதே முறைதான் உள்ளது. சில மாநிலங்களில் இரண்டு அவையை கொண்ட சட்டமன்றம் வந்து உள்ளது. மாநில நிர்வாகம் ஆளுநர், முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சர்கள் குழு. ஆளுநரின் தேர்வு முறை. அரசமைப்பு நூத்தி ஐம்பத்தி மூணாவது உறுப்பு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஆளுநர் இருப்பார் என்கிறது. ரஞ்சித் சிங் சர்க்காரியா சர்க்காரியா கமிட்டி போட்டிருப்பாங்கல்ல, அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஒரு முக்கியமான பரிந்துரை வந்து ஆளுநர் பதவி வந்து ரத்து செய்ய வேண்டும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த கட்சி கட்சி தலைவர்களை வந்து ஆளுநராக போடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய வந்து பரிந்துரைகள் பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இந்திரா காந்தி ஆட்சியில் போடப்பட்ட ரஞ்சித் சிங் சர்க்காரியா சர்க்காரியா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல போட்டிருப்பாங்களா, அதுல வந்து சொல்லியிருப்பாங்க ஆளுநர் பதவியை ரத்து செய்ய வேண்டும். அந்த மாதிரி ஒரு கட்சி தலைவரை வந்து ஆளுநராக போடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய வந்து ரூல்ஸ், நிறைய வந்து பரிந்துரைகள் செஞ்சு சொல்லியிருப்பாங்க.
அல்லது ஐம்பத்தி ஆறாம் ஆண்டின் அரசமைப்பு திருத்தப்படி இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநராக ஒருவரே இருக்க முடியும். ஆளுநர் நியமனம் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாநில ஆளுநர் இந்திய குடியரசுத் தலைவர் நியமிக்கப்படுகிறார். உறுப்பு வந்து நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அவர் என்னென்ன தகுதியாக இருக்கணும்? இந்திய குடிமகனாக இருக்கணும், முப்பத்தஞ்சு வயது நிறைவு செய்தவராக இருக்கணும், ஊதியம் பெறும் எந்த பதவியிலிருந்து இருக்கக்கூடாது, நாடாளுமன்றம் அல்லது மாநில சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது. ஆளுநரின் பதவிக்காலம் பொதுவாக ஐந்து ஆண்டுகள். உறுப்பு வந்து நூற்றி ஐம்பத்தி ஆறுல சொல்லியிருக்காங்க. அவர் எந்த நேரத்திலும் குடியரசுத் தலைவராக பதவி நீக்கப்படலாம். குடியரசுத் தலைவராக ஒரு மாநிலத்திலிருந்து மற்றொரு மாநிலத்துக்கு மாற்றப்படலாம். நாடாளுமன்றத்தால் நிர்ணயிக்கப்பட்ட ஊதியத்தை ஆளுநர் பெறுகிறார். அதன்படி சில சலுகைகளையும் படிகளையும் பெறுகின்றார். இந்திய அரசமைப்படி மாநில அரசமைப்பு மற்றும் நிர்வாகத்தின் தலைவராக ஆளுநர் இருக்கிறார். மாநில நிர்வாகத்தின் ஆட்சி பொறுப்பு ஆளுநர் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மாநிலத்தின் உண்மையான செயல் அதிகாரங்கள் முதலமைச்சர் முதலமைச்சரின் தலைமையிலான அமைச்சர்கள் குழுக்கே உள்ளது. மாநிலத்தின் சட்டசபைக்கு ஒட்டுமொத்தமாக கூட்டு பொறுப்புள்ள அமைச்சர்களின் ஆலோசனைப்படி ஆளுநர் செயல்படுகிறார். ஆளுநரின் அதிகாரங்களும் பணிகளும் பின்வருமாறு. நிர்வாக அதிகாரங்கள் கொடுத்திருக்காங்க. மா ஆளுநர் மாநில அரசு நிர்வாக தலைவராக உள்ளார். சட்டமன்றத்தில் பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவரை முதலமைச்சராக நியமனம் செய்கிறார். முதலமைச்சரின் ஆலோசனைப்படி பிற அமைச்சர்களும் நியமிக்கிறார். மாநில அரசு தலைமை வழக்கறிஞர், மாநில பொதுப்பணி ஆணையத்தின் தலைமை தலைவர் மற்றும் உறுப்பினர்களை ஆளுநர் நியமிக்கிறார். துணை சார்பு நீதிமன்றங்கள், நீதிபதிகள் நியமனங்கள், பதவிகள், பதவி உயர்வு ஆகியவற்றை ஆளுநர் நியமிக்கிறார். ஆளுநர் தீர்மானிக்கிறார். முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு உறுப்பின்படி பரிந்துரைக்க ஆளுநருக்கு அதிகாரம் உள்ளது. குடியரசுத் தலைவர் ஆட்சி பரிந்துரைக்கு பரிந்துரை மட்டும் பண்ணுவார் இவர். பரிந்துரை பண்ணி இவர் தான் வந்து ஆட்சி இது பண்ணுவார், ஆட்சி நடத்துவார். வேற ஏதாவது டாபிக்ஸ் போனால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆளுநருடைய சட்டமன்ற அதிகாரங்கள் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆளுநர் சட்டமன்றத்தை கூட்டவும் முடித்து வைக்கவும் ஒத்தி வைக்கவும் கலைக்கவும் கலைத்து விடவும் அதிகாரம் படைத்தவர். மா ஆளுநர் வந்து மாநில சட்டமன்ற உறுப்பினரிடையே உரையாற்றுகிறார். ஆளுநரின் அனுமதியின்றி எந்த முன்வரையும் சட்டமாக்க முடியாது. அது மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டாலும் அவரது ஒப்புதலின்றி சட்டமாகாது. சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்படும் முன்வரைவுகள் அவரது ஒப்புதலுக்காக அனுப்பப்படும். அவற்றிற்கு ஒப்புதல் தரவோ அல்லது அந்த முன்வரைவை நிறுத்தி வைக்கவோ அல்லது குடியரசுத் தலைவரின் கருத்திற்காக முன்வரைவை ஒதுக்கி வைக்கவோ முடியும். முன்வரைவு மீண்டும் சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டால் ஆளுநர் அந்த ஒப்புதலை அளித்தே ஆக வேண்டும். இருநூத்தி பதிமூணு படி ஆளுநர் வந்து அவசர சட்டங்களை பிறப்பிக்கலாம். அதாவது சட்டமன்றம் கூடாத போது அவசர சட்டங்களை அவசர சட்டங்களை பிறப்பிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஆளுநருடைய நிதி அதிகாரங்கள். நிதி அமைச்சர் மாநில சட்டமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தை வந்து அல்லது நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். ஆனால் எந்த நிதி முன்வரைவும் ஆளுநரின் முன் ஒப்புதலின்றி சட்டமன்றத்தில் சம கொண்டு வர முடியாது. ஆளுநரின் பரிந்துரையின்றி மானியங்களுக்கான கோரிக்கை எதுவும் கோர முடிய கோரப்பட முடியாது. மாநிலத்தின் ஒதுக்கு நிதியின் பாதுகாவலர் ஆளுநர் ஆவார். நீதித்துறை அதிகாரங்கள். மாவட்ட நீதிமன்றங்கள் மற்றும் மாவட்ட கிளை நீதிமன்றங்களின் உள்ளிட்ட சார்பு நீதிமன்றங்களின் பதவிகள், நியமனங்கள், பதவி உயர்வுகள் ஆகிய போன்றவற்றை தீர்மானித்தல். உயர் நீதிமன்றத்தின் நீதிபதிகள் நியமனம் செய்யும் போது அவர் இந்தியாவின் குடியரசுத் தலைவரால் கலந்தாலோசிக்க கலந்து ஆலோசிக்கப்படலாம். நெக்ஸ்ட் அவருடைய விருப்ப அதிகாரங்கள் பார்க்குறோம். எந்த கட்சி வந்து எந்த ஒரு கட்சி அல்லது கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் பெரும்பான்மை ஆதரவை பெறாத போது சூழ்நிலையில் ஒரு புதிய முதலமைச்சரை நியமித்தல். அவையின் பெரும்பான்மை ஆதரவை இருந்து இழக்கும் போது நம்பிக்கை வாக்கெடுப்பு தோற்கடிக்கப்பட்ட பின்னரும் பதவி விலக மறுக்கும் நிலையில் அமைச்சரவை பதவி விலக செய்வது, பதவி நீக்கம் செய்வது. பெரும்பான்மை ஆதரவை இழந்த ஒரு முதலமைச்சரின் ஆலோசனையின் பேரில் சட்டசபையை கலைத்துவிடுதல். சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட முன்வரைவுகளுக்கு ஒப்புதல் அளித்தல். அரசமைப்பு இயந்திர சீர்குலைவு பற்றி குடியரசுத் தலைவருக்கு அறிக்கை அனுப்புதல் மற்றும் குடியரசுத் தலைவர் ஆட்சியை மாநிலத்துக்கு கொண்டு வருதல். குடியரசுத் தலைவர் ஆட்சி பற்றி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தலைமை வழக்குரைஞர் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நூற்றி அறுபத்தஞ்சு ஆர்டிகல் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருங்க. ஒரு அரசின் தலைமை வழக்குரைஞர் நியமிக்கப்படுகிறார். ஆர்டிகல் வந்து நூற்றி அறுபத்தஞ்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.